வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், நம்ம இந்தியன் ஏர்ஃபோர்ஸுடைய குரூப் கேப்டன் சுபான்சு சுக்லா அவர்கள் இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்காருல. இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்லேருந்து நம்ம பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களோட பேசியிருக்காருங்க வீடியோ காலில். அது சோசியல் மீடியாவில் ரொம்ப ட்ரெண்டிங்காக வந்து ஷேர் ஆகுது. இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல இருந்து சுபான்சு சுக்லா என்ன சொல்லியிருக்காருன்னா, இங்கே தனியாக இருக்கிற ஒரு உணர்வு என்கிட்ட இல்லை, 140 கோடி மக்களும் என் கூட சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு உணர்வு தான் என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. இந்திய கொடியை, நம்மளுடைய தேசிய கொடியை இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு எடுத்துட்டு போன சுபான்சு சுக்லா அவர்களுக்கு நம்ம PM பாராட்டு தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனில் ஒரு நாளைக்கு 16 வாட்டி சூரிய உதயம், சூரிய அஸ்தமனம் இதை நான் பார்த்துக்கிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சுபான்சு சுக்லா பேசியிருக்காரு. 41 வருடங்களுக்கு பிறகு ஸ்பேஸ் போகிற இந்தியர் சுபான்சு சுக்லா அவர்கள் தான். இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு போன முதல் இந்தியர் சுபான்சு சுக்லா அவர்கள் தான். இந்திய மக்கள் சார்பாக அவருக்கு ஒரு பெரிய சல்யூட்டை முன் வச்சுட்டு நம்ம செகண்ட் டாபிக் வந்து போகலாம். செகண்ட் டாபிக் என்ன அப்படின்னா, ஒன் இந்தியா சேனல் இருக்காங்களே, அவங்க ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. இந்தியா இங்கிலாந்து டெஸ்ட் போட்டி நடந்துக்கு இருக்கு. எங்க? இங்கிலாந்துல நடக்குது. ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல நம்ம தோத்து போயிட்டோம். செகண்ட் டெஸ்ட் கூடிய விரைவாக நடக்க இருக்கு. முதல் டெஸ்ட் போட்டியில நம்ம கிரிக்கெட் பிளேயர் KL ராகுல் இருக்கார்ல, அவர் சாய் சுதர்சன்ட்ட பேசும்போது தமிழில் பேசுறாரு. சாய் சுதர்சன் தமிழ்நாட்டுக்காரரா, தமிழில் பேசுறாரு. ரிஷப் பண்ட் கிட்ட பேசும்போது ஹிந்தியில, கருண் நாயர்கிட்ட பேசும்போது கன்னடத்தில், ஆங்கர் ஒரு கேள்வி கேட்டாங்க அப்படின்னா ஆங்கிலத்தில். இதை ஒன் இந்தியா எடுத்து போட்டு கீழே என்ன தெரியுமா எழுதியிருக்காங்க, இது மாதிரி எல்லா மொழிகள்லையும் பேசக்கூடிய சகலகலா வல்லவன் KL ராகுல் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் இந்தியா போஸ்ட் போட்டிருக்காங்க. கமெண்ட் செக்ஷனை போய் பார்த்தீங்கன்னா முக்காவாசி பேர் என்ன தெரியுமா சொல்றாங்க, ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு சொல்றதுல பெருமை கிடையாது, இது மாதிரி முடிஞ்சளவு எவ்வளவு லாங்குவேஜை கற்றுக்கிறோமோ அதுதான் சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு திமுகவை கலாய்க்கக்கூடிய வகையில் இப்போ பாஜக பதிவுகள் போடுறாங்க. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போகிறோம்? டாபிக் 3, தமிழகத்தில் ஜூலை 1 முதல் மின் கட்டண உயர்வு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட்டை தினமலர் வெளியிட்டிருக்காங்க. 3.16% உயர்த்தும் வகையில் புதிய கட்டண விகிதங்களை உள்ளடக்கிய விரிவான கட்டண ஆணையை மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் தயாராக வைத்துள்ளது அப்படின்னு தினமலர் ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. ஜூலை 1 மின் கட்டண உயர்வு 3.16% அப்படிங்கிறது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. பாஜக இதுக்கு பேரு தான் திராவிட மாடல். தேசிய மாடல் எப்படி தெரியுமா இருக்கும்? மகாராஷ்டிராவை பாருங்க. மகாராஷ்டிரால இந்த வருஷம் 10% மின் கட்டணத்தை குறைக்க மகாராஷ்டிரா கவர்மெண்ட் திட்டம் போட்டிருக்காங்க. 10% எலக்ட்ரிசிட்டி பில்லை வந்து இந்த வருஷமே குறைக்க முடிவெடுத்திருக்காங்க. இது தேசிய மாடல். திராவிட மாடல் ஜூலை 1 மின் கட்டண உயர்வு அப்படிங்கிறது திராவிட மாடல் அப்படின்னு பாஜக சொல்ல, இப்போ திராவிட மாடல் தேசிய மாடல் இடையே பெரிய ஒரு பஞ்சாயத்து வெடிச்சிருக்கு. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? சன் நியூஸ்ல இருந்து ஆரம்பிச்சு sathiyam tv எல்லாரும் ஒரு ஃபேக் நியூஸை வந்து பரப்பி விட்டாங்கல்ல.
விவசாயிகள் பயன்படுத்தக்கூடிய தண்ணீருக்கு மத்திய அரசாங்கம் வரி விதிக்க போகிறாங்க, நிலத்தடி நீருக்கு வரி விதிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு அடிச்சு விட்ருக்காங்க. நிலத்தடி நீர்லாம் ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய சப்ஜெக்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட்டு டேக்ஸ் எல்லாம் போட முடியாது. அந்த பேசிக் கூட தெரியாமல் மீடியாக்கள் இவங்களுடைய நோக்கம் என்ன? மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக பொய்களை பரப்பி மக்கள் மத்தியில் ஒரு நெகட்டிவான இமேஜை உருவாக்கணும். இதுதான் தமிழக மீடியாக்களுக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்டு. தமிழக மீடியாக்கள் bjp கவர்மெண்ட்டுக்கு எதிராக ஏதாவது ஒன்று பண்ணிட மாட்டோமா அப்படின்னு தான் அவங்க இயங்கிக்கு இருக்காங்க. தமிழகத்தில் மேக்சிமம் மீடியாக்கள் இப்படி தான் இருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ப்ராப்பரான விளக்கமும் கொடுத்துட்டாங்க. இது விவசாயிகளை குழப்பக்கூடிய செயல், விவசாயிகள் பயன்படுத்தக்கூடிய தண்ணீருக்கு வரி விதிக்கக்கூடிய எந்த ஒரு ஆலோசனையும் நடக்கலை, எந்த ஒரு பிளானும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு வதந்தி அப்படின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு மத்திய நீர்வள அமைச்சகமே அதிகாரப்பூர்வமாக விளக்கம் கொடுத்துட்டாங்க. விளக்கம் கொடுத்ததுக்கு அப்புறமாவது SUN NEWS போட்ட அந்த நியூஸ் கார்டை அவங்க டெலீட் பண்ணியிருக்கணும். ஆனால் இப்போ வரைக்கும் அவங்க போட்ட நியூஸ் கார்டை டெலீட் பண்ணலை அப்படிங்கிற ஒரு ஷாக்கிங்கான செய்தி கிடைச்சிருக்கு. இப்போ பாஜக தொண்டர்கள் மத்திய அரசாங்கத்தின் மீது எவ்வளவு பயம் இருந்துச்சுன்னா ஃபேக் நியூஸு அப்படிங்கிறது உறுதியானதுக்கு அப்புறமும் போட்ட பதிவை டெலீட் பண்ணாமல் இருப்பாங்க. மத்திய அரசாங்கம் ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் எடுக்கும் அப்படின்னு தெரிஞ்சிருந்தா இந்நேரம் அந்த போட்ட பதிவு இல்லாமல் இருந்திருக்கும். எல் முருகன் அவர்கள் பார்த்துட்டு ஏன் சும்மா இருக்கீங்க? ஃபேக் நியூஸ்ன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அதை டெலீட் பண்ணாமல் இருக்காங்க, ஏதாவது ஆக்ஷன் எடுங்க. மீடியாக்களை கண்ட்ரோல் பண்ணாத வரைக்கும், மீடியாக்கள் மீது ஆக்ஷன் எடுக்காத வரைக்கும் தமிழகத்தில் bjp அடுத்த கட்டத்தை அடைய முடியாது. பாலிடிக்ஸாகவும் இதுதான் உண்மை. ஆமாம், இஷ்டத்துக்கு bjp க்கு எதிராக ஃபேக்கான நியூஸை பரப்பி விட்டுக்கு இருந்தா தமிழகத்தில் எப்படி கட்சி வளர முடியும்? அப்போ அடிப்படையிலே கட்சி வளரணும், அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னா மீடியாக்கள் மீது ஆக்ஷன் எடுக்க வேண்டியது அவசியம். சம்பந்தப்பட்ட மினிஸ்டர் எல் முருகன் ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கைக்கு மேலே கோரிக்கையாக முன் வச்சுக்கிருக்காங்க பாஜக தொண்டர்கள். ஆனால் இப்போ வரைக்கும் எந்த ஆக்ஷனையும் காணோம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.